இது Kinny A I News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் ரூபா.
இன்றைய முக்கிய செய்திகள். காசாவில் குடிநீர் நெருக்கடி தீவிரமாகிறது. இயந்திரங்கள் நிறுத்தப்படப் போகின்றன. காசாவில் குடிநீர் கிடைப்பதற்கான நிலை மிகவும் மோசமானதாக மாறியுள்ளது. இஸ்ரேல் அதன் இராணுவ நடவடிக்கைகளை விரிவாக்கியதன் காரணமாக சுத்திகரிப்பு மற்றும் சுகாதார நிலையங்களுக்கு தேவையான எரிபொருள் மொத்தமாக குறைந்துவிட்டது. இஸ்ரேலால் மே மாதம் வைக்கப்பட்டுள்ள முற்றுப்புள்ளி மற்றும் மின்சார துண்டிப்பின் காரணமாக முக்கியமான உப்பு நீரை குடிநீராக மாற்றும் தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் எண்பது பர்சன்ட் வரை செயலிழந்துள்ளன. ஐநா அமைப்புகள் எச்சரிக்கின்றன. முடிவில்லா எரிபொருள் பஞ்சம் தொடரும் பட்சத்தில் ஒரு வாரத்துக்குள் சுத்திகரிப்பு நிலையங்கள் முழுமையாக முடக்கப்படும். காசாவின் பல பகுதிகளில் குடிநீருக்காக மக்கள் தூண்டில் கட்டிய பெரிய பிளாஸ்டிக் குடங்களை கழுதை வண்டிகள் மூலம் வீதிகளில் இழுத்துச் செல்வதை பார்க்க முடிகிறது. சிலர் உப்பு கலந்த தண்ணீரையே குடிக்கின்றனர். வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு வந்தாலும் குடிக்க வேண்டிய தண்ணீர் வேறு இல்லாததால் அதைவே குடிக்கிறோம் என கான் யூனிஸ் பகுதியைச் சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தந்தை ராயித் அல்சஹார்னே பிபிசியிடம் கூறுகிறார். காசா நகரிலுள்ள அல் ஷிபா மருத்துவமனையில் சிறுவர் சிறுநீரக பிரிவின் மருத்துவர் டாக்டர் யாசி அல்யாஸ்ஜி கூறுகையில், உப்பு மற்றும் மாசு நிறைந்த தண்ணீரை குடிப்பதால் சிறுநீரக பாதிப்புகள் குழந்தைகளிடையே அதிகரிக்கின்றன. சிலர் உயிரிழந்தும் உள்ளனர் என்றார். தற்காலிகமாக சுமார் நூற்று நாற்பதாயிரம் பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். ஆனால் தண்ணீர் மற்றும் சுகாதார வசதிகளுக்கு தேவையான எரிபொருள் காசாவில் தற்போது இல்லை. காசாவின் தெற்கு பகுதிகளுக்கு தேவையான வாரத்துக்கு ஒன் பாயிண்ட் நாலு லட்சம் லிட்டர் எரிபொருள் என்ற நிலையில் ஒருங்கிணைக்கப்பட்ட இடங்களில் கூட எரிபொருள் அனுமதி மறுக்கப்படுகிறது. யுனிசெஃப் அதிகாரி ஜொனத்தன் கிரிக்ஸ் கூறுகையில், தண்ணீர் உற்பத்திக்கே எரிபொருள் தேவைப்படும் நிலையில் அதை மக்கள் வரை எடுத்துச் செல்லும் லாரிகளுக்கும் எரிபொருள் இல்லை. இது முற்றிலும் சிக்கலான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது என்றார். இந்நிலையில் இஸ்ரேல் தற்போது சில ஆதரவுப் பொருட்கள் அனுமதிக்கத் தொடங்கியிருந்தாலும் எரிபொருள் அனுமதி இன்னும் வழங்கப்படவில்லை என்பதையும் குடிநீருக்கான நிலை மேலும் மோசமடையக்கூடும் என்பதையும் ஐநா மற்றும் நலத்துறை குழுக்கள் தீவிரமாக எச்சரிக்கின்றன.
இதுதான் இன்றைய முக்கிய உலகச் செய்திகள். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது.